வாரங்களுக்கு அல்ல, ஒரு வாரத்துக்கு முன்னர் வரை நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தரப்பில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவை நார் நாராக கிழித்து தொங்கவிட்டு நாயிலும் கேவலமாக அவரை விமர்சித்தவர்கள் திடீரென்று தலைகீழாக மாறி அவருடைய பக்கம் போய் நின்று கொண்டு அவரோடு புகைப்படம் எடுத்து அவருக்கு ஆதரவு வழங்குவதாகவும் அவர்தான் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியவர் என்று சொல்லியும் இன்று புதிய கதைகளை மக்களுக்காக அளந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே இங்கே இந்த நாடு இந்த பூகோள ஆதிக்க போட்டிக்குள் சிக்கியிருக்கின்ற காரணத்தினாலே இந்த வல்லரசு சக்திகள் தாங்கள் விரும்புகிறவர்களை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கும் விரும்புகிறவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கும் வசதியாக இங்கே இந்த கட்சி தாவல் தடை சட்டங்களை கொண்டு வருவதை அவர்கள் மறைமுகமாக நின்று தடுத்து வருகின்றார்கள். இந்த ஆட்சியாளர்களும் தங்களுடைய ஒழுக்க வீனங்கள் மற்றும் தாங்கள் இந்த சர்வதேச வல்லரசு சக்திகளின் முகவர்களாக செயல்பட வேண்டியிருக்கின்ற காரணத்தினாலே இந்த கட்சி தாவல் செய்வதை தடை செய்கின்ற சட்டங்களை கொண்டு வராமல் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒரு மிக கேவலமான மிக மோசமான கட்சி தாவர செயல்பாடுகளும் கட்சி தாவி விட்டு தாங்கள் இதுவரை காலமும் சொல்லி வந்த கருத்துக்களுக்கு தலைகீழாக மாறி நின்று கொண்டு அற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு ஆட்சிக்கு வரப்போகிறவர்கள் என்று நம்புகிறவர்களை ஆதரித்து கதை சொல்லுகிற செயல்பாடுகளும் தொடருமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஒரு பொழுதும் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு முன்னேற்றத்தை இந்த நாடு சந்திக்க முடியாது. அது தொடர்ந்தும் அழிவு பாதைக்குள் தான் சென்று கொண்டிருக்கும். மலையக சமூகத்தில் இருக்கலாம், முஸ்லீம் சமூகத்தில் இருக்கலாம், அல்லது தமிழ் சமூகத்துக்குள்ளாக இருக்கலாம். இவ்வாறு இட்டுப்பிடிகளாக நாங்கள் அற்ப சலுகைகளுக்காக மாறிக்கொண்டிருப்போமாக இருந்தால் ஒரு பொழுதும் இந்த தீவு முன்னேறப் போவதில்லை. ஆகவே மக்கள் தான் இதில் சிந்திக்க வேண்டும். அரசியல்வாதிகள் தங்களுடைய சலுகைகள், சுபோகங்கள், தங்களுடைய வர்த்தக நலன்களை பாதுகாப்பதற்காக மக்களின் பேராலே வந்து கட்சி தாவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களை இனங்கண்டு மக்கள் தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலமாகத்தான் வந்து இந்த நாட்டிலே மக்கள் ஒரு சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இன்று வடகிழக்கில் அல்லது யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் இங்கே சிவரங்க வீதிகள் எங்கும் இந்த பிரதான இனவாதிகள் மூன்று பேருடைய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. இனவரை பிடித்த ரணில் விக்ரமசிங்க, இனவரை பிடித்த சஜித் பிரேமதாசா, இனவரை பிடித்த அனுரகுமார திசாநாயக்கா, இவர்கள் மூன்று பேரும் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை தயவு தாட்சணியமின்றி கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக அரங்கேற்றிக் கொண்டிருப்பவர்கள், வடகிழக்கை பிரித்தவர்கள், பௌத்தமயமாக்கல்களையும் சிங்களமயமாக்கல்களையும் இராணுவமயமாக்கல்களையும் கூட்டிணைந்து முன்னெடுத்தவர்கள், வடகிழக்கிலே 1000 புத்த விகாரைகள் கட்டப்படும் என்று தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வந்தவர்கள். இவர்கள் உடைய சுவரொட்டிகள் இங்கே ஒட்டப்படுகின்ற பொழுது அது ஒட்டிவிட்டு சென்ற பிற்பாடு வந்து அது தானாகவே காணாமல் போகிறது என்று சொல்லி சொன்னால் அந்த அளவுக்கு இந்த மக்கள் மத்தியிலே அவர்கள் மீது வெறுப்பும் விரக்தியும் இருக்கிறது என்பதைத்தான் அது வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆகவே நாங்கள் மக்களிடம் சொல்கின்றோம், இரண்டு ஏற்கனவே இருந்த சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ரெண்டு பேரையும் விட அனுரகுமார திசாநாயக்கா என்ற ஒரு மாய தோற்றமும் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவும் ஒரு மிக மோசமான ஈவிரக்கம் இல்லாத இனவாதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தமிழ் தரப்போடு வந்து ஒரு நேர்மையான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட முதுகெலும்பற்ற தயாரற்ற ஒருவராக இருக்கிறார் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் மிக தெளிவாக பொறுப்புணர்வோடு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இருந்து இந்த வரைக்கும் பதவியில இருந்து அறுதி பெரும்பான்மை தலைவர்களாக இருந்து கொண்டு ஏன் ஜெனீவாவில் போய் சொன்ன வந்து சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்நாட்டு விசாரணையில நம்பிக்கை இருக்கிறது? ஏன் 2019ல கோட்டா வந்த பிறகு 2021ல கோட்டா இருக்கத்தக்கத 2 வருட உள்ளக விசாரணை காலம் கொடுக்கப்பட்டது? இதுகள் சொல்றது வந்து நாங்கள் ஒரு தமிழ் தேசியமா கலப்பட்டு விடக்கூடாதுன்றதுக்காகவே தவிர வேறு ஒன்றுக்கும் இல்லை. தயவுசெய்து வந்து நீங்கள் இதை ஆழமா யோசிக்கணும், பொறுப்போட சொல்றோம். இந்த நகரத்திலே தமிழர்களின் வர்த்தக ஆதிக்கம் இருக்கணும் என்று சொன்னால், இந்த இடத்துல நீங்கள் தொடர்ந்து ஒரு தொழிலதிபராக இருக்கணும் என்று சொன்னால், இதில் ஏனைய குறிப்பாக சிங்கள பேரினவாதிகள் இருக்கின்ற ஆதிக்கம் மாறக்கூடாதுன்னு சொன்னால், தயவு செய்து வந்து நாங்கள் சொல்றது கொஞ்சம் சிரத்தை கொண்டு கேளுங்க. இல்லைன்னு சொன்னா மயிலிட்டி துறைமுகம் 250 மில்லியன் அவர் கொடுத்து அபிவிருத்தி செய்யப்பட்டது தமிழரசு கட்சி கூட்டமைப்பின் ஏற்பாட்டில். இன்றைக்கு அந்த துறைமுகத்தை பயன்படுத்துறது அம்பாந்தோட்ட காலி மாத்தறையில் இருந்து வர சிங்களவர்கள் மட்டும். மயிலிட்டி மக்கள் ஒருவர் இல்லை, யாழ்ப்பாண மக்கள் ஒருவர் இல்லை, வடமாகாணத்து மக்கள் ஒருவர் இல்லை. இந்த நிலைமை எங்கட வர்த்தகத்துக்கு வந்து சேரும். பொறுப்போட சொல்றோம். இந்த 4 வருஷமும் கஜேந்திரகுமார் தலைமையில நாங்கள் வடகிழக்கு முழுவதும் நாங்கள் தெரு தெருவா நின்று போராடுறோம், அடி வாங்குறோம், ஜெயிலுக்கு போறோம். பொறுப்போடு தான் நாங்கள் இதை சொல்றோம், பொறுப்பு இல்லாமல் சொல்லில்லை. உங்கள்ட்ட கெஞ்சி மன்றாட்டமா கேட்கிறோம், தயவுசெய்து ஆழமா யோசிங்க. சரியா?